குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரோட் ஷோவில் ஈடுபட்டுள்ளார். சாலையில் நடந்து சென்று முதல்வர் மக்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் தேவகிருஷ்ணன். தேவகிருஷ்ணன், வணக்கம். தற்பொழுது முதல்வர் ரோட் ஷோவில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம் திரையில. தொடர்ந்து இன்றைய முதல்வரின் பயண விவரங்கள் எப்படி இருக்க போகிறது, நிகழ்ச்சி நிரல் என்ன? கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரோட் ஷோவில் ஈடுபட்டிருக்கிறார். சாலையில் இரு புறங்களிலும் திரண்டு நின்றிருக்கக்கூடிய பொதுமக்களையும் கட்சி தொண்டர்களையும் சந்தித்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகிறார். அதோடு பொதுமக்களோடு நின்று செல்ஃபி எடுத்து வரக்கூடிய காட்சிகளையும் நாம் திரையில் பார்க்கிறோம். கடலூர் மாவட்டத்திற்கு பல்வேறு நலத்திட்ட பணிகளை தொடங்கி வைப்பது தொடர்பான பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் தற்பொழுது நெய்வேலியில் ரோட் ஷோவில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் திரையில் பார்க்கிறோம். சாலையின் ஓரத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அவருக்கு கைகளை குலுக்கி வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்கிறோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.